Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சட்னி தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். தக்காளி சட்னிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் 4 தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி கிராமத்து தக்காளி சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே கடாய் அடுப்பில் வச்சாச்சு. பாருங்க, நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சேர்த்தாச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு முறை நீங்கள் இப்படி சட்னி வச்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். கிராமத்து தக்காளி சட்னி. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு தான் டேஸ்ட் அதிகம். தூள் உப்போட கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து வரகடுப்பில் தான் செய்கிறோம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க சுருளை. ஒரு முறை நீங்கள் இப்படி கிராமத்து சட்னி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வீட்டில் இஞ்சி இருந்துன்னா கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இஞ்சி இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இல்லை ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இங்கே நல்லா நல்லபடி சுருளை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, நமக்கு கிராமத்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே நமக்கு வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சட்னியை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மைய அரைக்காதீங்க, ஓரளவு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து தக்காளி சட்னியை இங்கே பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு இப்படி பாத்திரத்தில் சேர்த்தாச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ஒரு முறை இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு சூப்பராக சுவையாக ஆரோக்கியமான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி சட்னி நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் சட்னி சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கிராமத்து சட்னி சூப்பர் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் வந்து 10 இட்லி கூட சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.